இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு பெட்டர் சேலரி, நல்ல சேலரி வருது, அவருக்கு வந்து டிஸ்போசபிள் இன்கமும் இருக்குது, அவரால் நிறைய சேவ் பண்ண முடியும். இப்போ அவர் இன்வெஸ்ட் பண்ணணும். ஆனால் என்ன அப்படின்னா அவர் பார்க்கக்கூடிய ஜாப் வந்து டைம் கன்சியூமிங் ஜாபாக இருக்குது. அவரால் பெருசாக எக்விட்டி ரீசர்ச்சும் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஆனால் சேவ் பண்ண முடியும், இன்வெஸ்ட் பண்ண முடியும். அவருக்கு பெஸ்ட்டு ஆப்ஷன் என்ன சார்? எப்படி அவர் சேவ்?
சரி, நிறைய பேர் கணக்கு போடாத ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க நேரத்தினுடைய மதிப்பை யாருமே கணக்கு போடுறதில்லை. சப்போஸ் நீங்கள் 1 லட்சம் ஏர்ன் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். 1 லட்சம் ஏர்ன் பண்ணுறவர் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது கொடுத்தா தான் சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ண முடியும், தானே இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்போ மாதத்துக்கு 60 மணி நேரம். மாதத்துக்கு 60 மணி நேரங்கிறது எத்தனை ஒர்க்கிங் டேன்னு பாருங்கள், குறைஞ்சபட்சம் 7-8 நாள், ரைட்? ஸோ அவ்வளவு நாள் ஒருத்தர் கொடுக்கணுமாங்கிறது தான் இங்கே கொஸ்டின். ஓகே, ஸோ அவ்வளவு நாள் கொடுக்கறது வந்து அவ்வளோ பணத்தை கொடுக்கறதுக்கு சமம், ரைட்? என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் அட்வைசரை வச்சுக்கிட்டு பண்ணுறது it's actually cheaper. ஆனால் யாரும் வந்து தன்னுடைய நேரத்தை மதிப்பிடுவதில்லை. உங்கள் டைமை நீங்கள் வேல்யூ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்கள் டைமை நீங்கள் செலவு பண்ணணுமா அல்லது இன்னொருத்தரோட டைமை நீங்கள் பணம் கொடுத்து வாங்கணுமான்ற ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். இன்னைக்கு 1 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறவங்க முக்கால்வாசி பேர் அவங்க டைமை செலவு பண்ணி டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு பயனுள்ளது இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.